அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் வலிமை, நான் உங்கள் சுரேஷ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு எலும்பு சூப்பு தான் வைக்க போகிறோம். இந்த எலும்பு சூப்பு மூட்டு வலி, உடல் வலி, கை கால் குடைச்சல், இது எல்லாத்துக்கும் ரொம்ப சிறந்த உணவாக இருக்கும். இதில் நான் ஒரு முந்நூறு கிராம் எலும்பு எடுத்திருக்கேன். நீங்கள் ஆட்டுக்கறி எலும்பு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை மாட்டு இறைச்சி எலும்பு எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நான் ஒரு முந்நூறு கிராம் எலும்பு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு வெங்காயம், ஒரு ஆறு பீஸ் பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, இதை பேஸ்ட்டாக இடித்து வச்சுருக்கேன். மூணு தக்காளி. நாங்கள் ஒரு மூணு பேர் சமைக்கிறதுக்கான பருப்பு எடுத்துக்கிட்டேன். இந்த பருப்பை பருப்போட நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம், மூணு தக்காளிகளையும் சேர்த்துக்கிறோம். அதோட எலும்பையும் அதில் சேர்க்குறோம். இப்போ நம்ம வச்சுருக்க பருப்போட எலும்பை சேர்த்துக்கிறோம். இந்த எலும்பை சேர்த்துக்கிட்டோம்னா இது ஒரு மினிமம் ஒரு எட்டு டு பத்து விசில் கூட விடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதிலோட ஒரு ஆறு மிளகாய் மிளகாயை சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம வச்சுருக்க வெங்காயம், ஒரு வெங்காயம் நம்ம தூளாக வெட்டி வச்சுருக்கோம். நம்ம மூணு தக்காளியும் சேர்த்துக்கிறோம் உள்ள. இதுக்கு தேவையான உப்பு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் போட்டுக்கோங்க. உங்களுக்கு உப்பு வந்து அளவு தெரியும் உங்களுக்கு. அதில் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் மட்டும் போட்டுங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் போட்டுங்க, அப்புறம் பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். இதை இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இந்த நான் எடுத்துருக்கேன் பாருங்கள், சின்ன ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூனாக கூட போட்டுங்க. இதில் நம்ம வேறு பொடி சேர்க்க போகிறதில்ல. நம்ம சேர்க்க போகிறது ஒன்லி ம மல்லித்தூள் மட்டும்தான் சேர்ப்போம். இப்போ இதை நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி வச்சு, போதுமான அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு எட்டு விசில் வரணும். அதுக்கு இந்த மாதிரி தண்ணி வச்சுக்கிங்க. எட்டு டு பத்து விசில் வரலாம். இப்போ நம்ம குக்கரில் கறியை எலும்பை நல்லா வேக வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இதை வந்து தாளிச்சிட வேண்டியதான். தாளிச்சோம்னா நமக்கு ஒரு நல்ல எலும்பு சூப்போடு சேர்ந்த கறியாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான பொருள் என்னென்ன வச்சுருக்கோம்னா, பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வெங்காயம் நல்லா பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். நாலு பல்லு பூண்டு நம்ம வந்து சின்ன சின்ன தூளாக பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு தாளிப்பானது, தாளிக்கிறதுக்கு தேவையானது மூணு வரமிளகா, இப்போ அதுக்கான பட்டை கிராம்பு இதெல்லாம் இந்த பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம். மல்லித்தழை, கொத்தமல்லி, இப்போ போதுமான அளவுக்கு அனைத்து பொருளையும் எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம வாங்க அதை தாளித்து தரலாம். இப்போ தாளிப்புக்கானது வானலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணிக்கிட்டோம். இப்போ தாளிப்புக்கானது பொருளை போட்டுக்கிறோம். இதோட பட்டை கிராம்பை போட்டுட்டு அந்த பூண்டு நம்ம தூள் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்க, அதையும் போட்டுக்கோங்க. அது நல்லா பொன்முருகலாக வறுந்து வரணும். அது வாசம் வந்து பூண்டினுடைய வாசம் உங்களுக்கு தனியாக வரும். அப்போ நல்லாவே தெரியும் நீங்கள் தாளிக்கும் போது. இப்போ இதில் தேவையான நம்ம வ வரமிளகாயும் சேர்த்துட்டோம். இது நல்லா பூண்டு பொன்முருகலாக வரட்டும், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். அதன் பிறகு நம்ம வெட்டி வச்சிருக்க நாலு வெங்காயத்தையும் சேர்த்து வெங்காயமும் அதை போல் நம்ம கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்து நல்லா பொரித்து எடுத்த பிறகு நம்ம வச்சுருக்க எலும்பை எலும்பு கறியை தூக்கி அதில் ஊற்றிடுறோம். இந்த அளவுக்கு வரணும் பூண்டு. இப்போ நம்ம வெங்காயத்தையும் போட்டுக்கிட்டோம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுக்கிறோம். அதன் பிறகு நம்ம வச்சுருக்க எலும்பை சேர்த்துக்கிறோம், இதோட சேர்த்துக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா வெங்காயம் வறுபட்டு வந்துருச்சு. இதில் நம்ம பொடின்னு சேர்க்கறது ரெண்டே ரெண்டு பொடி தான், மஞ்சத்தூள், மல்லித்தூள். ஆல்ரெடி நம்ம வந்து குக்கர்லேயே மஞ்சளில் மஞ்சத்தூள் வரலையும் சேர்த்தோம். இப்போ நம்ம அந்த மல்லித்தூளை சேர்த்துப்போம். ரெண்டு ஸ்பூன், ஒன்லி ரெண்டு தூள் மட்டும்தான் சேர்க்குறோம். மஞ்சத்தூள், மல்லித்தூள், இவ்வளோதான் நம்ம சேர்க்க வேண்டிய பொருள். இதை பிறகு இதை லைட்டாக அந்த பொடி வாடை போன உடனே நம்ம வச்சிருக்க எலும்பை சேர்த்துக்கிறோம். ஓகே, இப்போ நம்ம சேர்த்துட்டோம். இதை ஒரு கொதி விட்டு இறக்கி வச்சிடலாம். இந்த கறி வந்து நமக்கு எதுக்காக யூஸ் ஆகும்னா, மூட்டு வலி, கை கால் வலிகளுக்கு வாரத்தில் ஒரு நாள் வச்சு கொடுக்கலாம். இதை நீங்கள் சாதத்துக்கும் சேர்த்துக்கலாம், இட்லி தோசைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா டூ இன் ஒன் பர்பஸ். இது வந்து செய்யறது நமக்கு ஒரு பெரிய வேலை இல்லை, ஈஸியான வேலை தான். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெளிவாக புரியும். இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம சர்வ் பண்ணலாம், சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.